அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான பல சேர்க்கைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் இறை சக்தி வழிபாட்டிற்காகட்டும் பிரபஞ்ச சக்தி வழிபாட்டிற்காகட்டும் எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, மாசி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு தேய்பிறை பிரதோஷமும் அமைஞ்சிருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். பிரதோஷம்னாவே சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நாள்லேயே நமக்கு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் வரதும் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதாவது திருவோண நட்சத்திரமே சாதாரணமாகவே சிறப்பு தான். அதுவும் சிவபெருமானுக்கு உரிய திதியில் பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம் வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டல் நமக்கு இருக்குது. அதே போல் செவன் செவன் அப்படிங்கிறதுக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாதத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரமும் இந்த நாளில் வந்து இருக்குது. இந்த அபிஜித் நேரம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களில் இருந்து ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. மொத்தம் இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நட்சத்திர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய தண்ணீர் வச்சு ஒரு பரிகாரம் ஏற்கனவே ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்களால் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பூஜை அறையில் தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியாது. மேலும் மந்திரங்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இல்லை, ஏன்னா பீரியட்ஸில் இருக்கிறோம், ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்கிறோம், இந்த சமயத்தில் நாங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறதுன்னு நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பலனடையும் வகையில் இன்னொரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஜஸ்ட்டு ஒரு நம்பரை நீங்கள் இன்றைக்கி கையில் எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நீங்கள் கேட்டதெல்லாம் வந்து கிடைக்கும். அது பணமாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், எது வேணுமோ கேளுங்க. கையில் அந்த நம்பர் எழுதிட்டு நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் கட்டாயம் வந்தது கிடைத்தே தீரும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ருண விமோசன பிரதோஷம், இந்த திருவோண நட்சத்திரம், இது எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ஒன்பதே ஒன்பது மிளகு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடனும் அடையிறதோட மட்டும் இல்லாமல் இனி எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. அந்தளவுக்கு உங்களுக்கே வந்து தாராளமாக பணம் சேரும் என்பது குறித்தும் ஒரு பதிவில் வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன இந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் அபிஜித் நட்சத்திரத்தில் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்க வேண்டி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பரிகாரம்னு சொல்கிறத காட்டிலும் இது எல்லாருமே வந்துட்டு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, படுக்கையில் தான் இன்றைக்கி படுத்துட்ருக்கிறேன், எழுந்து ஒரு வேலை கூட செய்யலை, எதுவாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற மெத்தடை உங்களால் தாராளமாக வந்துட்டு செய்ய முடியும், பலனையும் வந்துட்டு அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்களெல்லாம் வரும்போது ஒரு சில பிக்சர்ஸ் வந்து நான் காட்டுவேன். அது பார்த்திங்கன்னா எனர்ஜி ஊட்டப்பட்ட ஒரு பிக்சர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதை பார்ப்பதன் மூலமாக நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது கட்டாயம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். மேலும் அந்த படத்தை எந்த மாதிரியெல்லாம் பார்க்கணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். ரெகுலராக பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு இது பற்றி தெரியும். இப்போ புதுசாக நிறைய பேர் வந்து சேர்ந்துருக்கீங்க, இப்போ நீங்களாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு நான் ஒரு இமேஜ் வந்து காட்டுவேன். இந்த இமேஜை நீங்கள் மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு கவலையும் கஷ்டங்களையும் போட்டு குழப்பிக்காமல் தூய்மையான மனதோட அந்த பிக்சரை நான் எப்படி சொல்கிறேனோ அப்படியே வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து நீங்கள் மொபைலை வந்து கையில் தானே வச்சிட்ருக்கீங்க, ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பிக்சரை பார்க்கும்போது நீங்களே அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே போயிட்டு அந்த இமேஜுக்குள்ளே இருந்து நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். மேலும் வெறுமனே இதை நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக பார்க்காம நல்ல உணர்வு பூர்வமாக நல்லா உணர்ந்து நீங்கள் வந்துட்டு இதை செய்யும்போது உங்களுக்கு நிச்சயம் வந்து என்ன நினச்சிங்களோ அது வந்து நடக்கும். முக்கியமாக சொல்லணுன்னா உங்களுடைய பண கஷ்டம் முழுமையும் தீரும், பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பண வரவில் இருந்தால் தடைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் மொபைல் கையில் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதுவும் ஸ்மார்ட் ஃபோன் அப்படிங்கிறது இப்போ ஒரு சாதாரண விஷயமாகவே ஆகிப்போச்சு. அதனால் இப்போ நான் காட்டுற இந்த இமேஜை உங்களுடைய எல்லாருடைய மொபைல்லையும் தாராளமாக வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். அதுவும் அபிஜித் நேரம்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டே இருக்கிறது இன்னும் அதிகப்படியான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம சாதாரணமாக ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கும்போது நெகட்டிவாக அது இது பேசுகிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு வந்து அதிகம். அதே சமயத்தில் இப்போ நான் காட்டக்கூடிய இந்த பிக்சரை நீங்கள் வந்துட்டு பார்த்துட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கவனம் முழுக்க இதில் தான் இருக்கும். நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை வந்து பாசிட்டிவாக மாறிடும். அதனால் கரெக்டாக அந்த நேரத்தில் நீங்கள் மொபைலில் அலாரம் செட் பண்ணி வச்சுட்டு கூட ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் இந்த இமேஜை வந்து பாருங்கள். நீங்கள் இருபத்தி நாலு நிமிஷமும் வேலைக்கு எடுத்துகிட்டு பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் இந்த பிக்சரை வந்துட்டு பாருங்கள். இதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் வந்துட்டு உங்களோட கண்ணில் வந்துட்டு அப்படியே ஒரு ஜெராக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு கண்களை மூடிக்கிட்டோ திறந்துக்கிட்டோ நீங்கள் அந்த இமேஜில் என்ன பார்த்தீங்களோ அதை அப்படியே வந்து உங்களுடைய மனக்கண்ணில் தெரியற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இப்படி மட்டுமாவது நீங்கள் அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்லேயும் பண்ணுங்கள். அற்புதமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த இமேஜானது ஸ்க்ரீனில் தெரியும், பாருங்கள். இதுதாங்க அந்த இமேஜ். இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒளிவட்டங்கள் நிறைய வந்துட்டு உங்களுக்கு தெரியுதா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பானை வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியும். இது வந்து குபேர பானை அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு லைட்டாக போட்டிருப்பாங்க பாருங்கள், ஒரு வட்டம் மாதிரி போட்டிருப்பாங்க. இது வந்துட்டு சக்கரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எட்டு திசைகளில் இருந்தும் உங்களை தேடி பணம் வருவதற்கு இந்த அதிர்ஷ்ட சக்கரமானது உதவும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நம்பர் போட்டிருக்காங்க. இது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நம்பர்னு சொல்லலாம். ஃபோர் ஃபைவ் நைன் சிக்ஸ். இப்போ இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பானையில் முடிவில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டிருக்கிறாங்க. இது குறித்து உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். அதுவும் பாருங்கள் கோல்டன் கலரில் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பட்டை மற்றும் அன்னாசி பூ இதுவும் இந்த பிக்சரில் வந்துட்டு இருக்குது. மேலும் இந்த குட்டி குட்டியாக கோல்டன் கலரில் ஒரு பூ மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நாலு லீவ்ஸ் இருக்கிற மாதிரி ஹார்டின் ஷேப்பில். இது வந்து மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு பெஸ்ட்டான இமேஜ் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாங்க. இது ஒரு அதிகப்படியான பலன்களை தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுவும் வந்து இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இவை தவிர இந்த இமேஜில் நிறைய சின்ன சின்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை ஈர்க்கக்கூடிய விதிகளை எல்லாம் ஒன்றா சேர்த்தே வந்து வச்சுருக்கிறாங்க. இதை நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரியே பொறுமையாக வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். இதில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் தான் வந்துட்டு அப்பியர் ஆகிருக்குது. இது அப்படியே உங்களுடைய கண்ணில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதன் பிறகு கண்களை மூடி இந்த இமேஜில் உள்ளதெல்லாம் அப்படியே நீங்கள் ஒவ்வொன்றா ஞாபகப்படுத்தி பாருங்கள். இதை மட்டுமாவது நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச காரியமும் நடக்கும். எவ்வளவு பணம் நினச்சிங்களோ, அதாவது எவ்வளோ பணம் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையுமே உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்த ஒரு மெத்தட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். எல்லாருமே இன்றைக்கி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.